நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சம்பவத்தை நமக்கு சுட்டிக்காட்டுகிறார்கள். இந்த சம்பவம் முந்தைய சமுதாயத்திலே நடந்த ஒரு சம்பவம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு எடுத்துச் சொல்கிறார்கள். அந்த சம்பவம் என்னவென்று சொன்னால், மூன்று பேர் பிரயாணம் பண்ணி சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பிரயாணம் செய்து போய்க் கொண்டிருக்கும் பாலைவனம் பிரயாணம் செய்து போய்க் கொண்டிருக்கும் பொழுது மழை பெய்ய ஆரம்பிக்கிறது. மழையிலிருந்து தப்பிப்பதற்காக அருகில் உள்ள ஒரு மலை குகையிலே போய் அவர்கள் தஞ்சம் அடைகிறார்கள். மழை விட்டவன வெளியே வந்துடலாம் என்று தஞ்சம் அடைகிறார்கள். உடனே சற்று நேரத்தில் மேலே இருந்து ஒரு பாறை உருண்டு வந்து அந்த குகையுடைய வாசல் அடைச்சிருது. பாறை வேகமாக உருண்டு வந்து குகையுடைய, இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சம்பவம், இது கட்டுக்கதை கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் வஹி அடிப்படையில நமக்கு சொல்லி தந்த ஒரு நிகழ்ச்சி. அப்போ ஒரு பாறை உருண்டு வந்து குகையுடைய வாசல் அடைச்சி விடுகிறது. அப்ப வெளியே வர முடியாது. இந்த வாசல் திறந்திருந்தா தான் வெளியே வர முடியும். குகைன்னா ஒரு சின்ன ஓட்டை இருக்கும், அது வழியா நுழைஞ்சு உள்ள போயிட்டாங்க. அப்ப இந்த பாறை அடைச்ச உடனே மூன்று பேரும் அந்த பாறையை தள்ளினாலும் தள்ள முடியல, அவ்வளவு பெரிய பாறை. அப்ப இந்த மூணு பேரும் வசமா மாட்டிக்கொண்டார்கள். அப்ப இந்த பாறையில சிக்கி குகையில சிக்கி கொண்டார்களே ஆனால் அவங்க நிலைமை என்ன? இருக்கிற உணவு கொஞ்சம் உணவு வச்சிருப்பாங்க, அது முடிஞ்சு போயிடும். கொஞ்சம் தண்ணி வச்சிருப்பாங்க, அதுவும் முடிஞ்சு போயிடும். அப்புறம் காத்து கூட நல்ல காத்து கிடைக்காது. ஏசில அடைச்சு வச்சிருந்தாலும் ஏசில நமக்கு நல்ல காத்து கிடைத்து விடுகிறது. அவங்க குகையில சிக்கி கொண்டவர்களுக்கு நல்ல காற்று இருக்காது, தண்ணி இருக்காது, உணவு இருக்காது, இறந்து போயிடணும். அந்த நிலைக்கு வந்துட்டாங்க. எல்லாருமே என்ன முடிவு கொண்டாங்க, சத்தம் போட்டாலும் வெளியே வழங்காது. ஏன்னா வெட்ட வெளியில உள்ள ஒரு குகை, குகைக்குள்ளே ஊரே இருந்தா கூட சத்தம் வெளியே போவாது. அப்ப நம்ம சத்தம் போட்டு உதவிக்கு யாரையும் கூப்பிடவும் முடியாது, தப்பிச்சு வெளியே செல்லவும் முடியாது. நம்முடைய கதை முடிந்து விட்டது, அதாவது மரணம் தான் நிச்சயம்ங்கிற அளவுக்கு அவங்களுடைய நிலைமை ஏற்பட்டுருச்சு. அப்ப அந்த மாதிரி நெருக்கடியில தான் ஒரு மனிதனுக்கு இரையச்சம் வரும். மற்ற நேரத்துல நினைச்சு பார்க்காத ஒருத்தன் ஒரு கஷ்டம் வருதுன்னு வைங்க, அப்ப மட்டும் அல்லாஹ் அல்லாண்டுகிட்டு இருப்பான். நீங்க பார்க்கலாம், சாதாரணமா அல்லாஹ் அவனை நல்லா வச்சிருக்கும் பொழுது, நடுத்தரமா வச்சிருக்கும் பொழுது அல்லாஹ் நினைக்க மாட்டான். பயங்கரமான பாரதூரமான ஒரு பிரச்சனை ஏற்பட்டு நாளைக்கு பெரிய பிரச்சனை ஆயிரும், அந்த மாதிரி வந்து தண்டனை கொடுத்துருவான், கோர்ட்ல தீர்ப்பளிக்க போறான், இப்படிங்கிற ஒரு நிலைக்கு ஒருத்தன் வந்தான்னு வைங்க, ராத்திரி பூரா அல்லா அல்லாண்டுகிட்டு இருப்பான். நல்லா இருக்குமா அல்லா மறந்துடுவான். அப்ப இந்த மூன்று பேரும் வசமா மாட்டிக்கொண்ட உடனே அவங்களுக்கு இறை நினைவு வருகிறது.
என்ன பண்றாங்க, நம்ம வேற வழியே கிடையாது, இப்ப இந்த எந்த மனுஷனையும் உதவிக்கு கூப்பிட முடியாது, நம்மளும் இந்த பாறையை உருட்டி தள்ளிட்டு வெளியே போகவும் முடியாது, இப்ப நம்ம அல்லாஹ்விடத்துல என்ன செய்வோம், துவா செய்வோம் என்று அவங்களுக்குள்ள மூன்று பேரும் ஆலோசனை செய்து அல்லாஹ்விடத்துல துவா செய்ய முடிவெடுக்கிறாங்க. எப்படி துவா செய்ய முடிவெடுக்கிறாங்க தெரியுமா? நம்ம வாழ்க்கையில மூணு பேரும் பேசிக்கொள்றாங்க, நம்ம வாழ்க்கையில அல்லாஹ்வுக்குன்னு செஞ்ச சில காரியங்கள் இருக்கத்தான் செய்யும். பல காரியங்கள் நம்ம செய்யறோம், சிலதுல முகஸ்துதிக்கு செஞ்சிருப்போம், ஒரு பெருமைக்கு செஞ்சிருப்போம். ஆனா நம்மளே சந்தோஷப்படக்கூடிய, இதுல எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, நிச்சயமா இது அல்லாஹ்வுக்கு தான் செஞ்சோம் அப்படின்ற சம்பவங்கள் எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கும். எந்த ஒரு மனிதன் பெருமைக்கு செய்யக்கூடிய ஒரு மனுஷனா இருந்தா கூட உன வாழ்க்கையில அல்லாஹ்வுக்குன்னு ஒண்ணு செஞ்சிருப்பான். எவ்வளவு மோசமான ஒரு முக முகஸ்துதிக்காக வணங்கக்கூடியவனா இருந்தா கூட என்னைக்காவது ஒரு நாள் ஏதோ ஒன்னு ரெண்டு காரியங்களை இது அல்லாஹ்வுக்காகத்தான் செஞ்சிருப்பான், யாருக்குமே தெரியாது, அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி மாத்திரம் செஞ்சிருப்பான். அப்ப அந்த மூணு பேர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நம்ம அல்லாஹ்வுக்குன்னு ஏதாவது செஞ்சிருப்போம்ல, அதை நினைவுக்கு கொண்டு வருவோம், அதை சொல்லி அல்லாஹ்ட்ட துவா செய்வோம். சும்மா துவா செய்யறது இல்ல, யா அல்லாஹ் இந்த காரியத்தை நான் உனக்காகத்தானே செஞ்சேன், இதுக்கு பிரதிபலனா எங்களை இந்த இக்கட்டுல இருந்து காப்பாத்து அப்படின்னு கேட்கணும்னு சொல்லி மூன்று பேரும் ஆலோசனை செய்து அவங்களுடைய கடந்த காலத்து நினைவு பிளாஷ்பேக்ல ஓட விடுறாங்க. நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், நம்ம செஞ்ச காரியத்துல நம்மளே அல்லாஹ்வுக்காகத்தான் செஞ்சோன்னு திருப்தி அடையக்கூடிய காரியம் என்ன இருக்கிறது என்று அவங்க யோசித்து பார்த்து ஒவ்வொருத்தரும் ஒரு காரியத்தை அவர் நினைவுபடுத்துறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. ஒருத்தர் என்ன சொல்றாரு, அவர் ஒரு ஒரு ஆளை வேலைக்கு சேர்த்திருக்காரு. அவர் கடந்த காலத்துல வேலைக்கு சேர்த்து வேலை செஞ்சவருக்கு கூலி கொடுக்கல. கூலி கொடுக்கிறவரை வந்துட்டு கூலியை வாங்காம ஒருத்தர் போயிட்டாரு. மறந்துட்டு போனாரா என்னத்தினால போனாருன்னு தெரியல. அந்த கூலி இவர்கிட்ட இருக்கிறது. ஒரு வாரமா பத்து நாள் வேலை செஞ்சிருப்பாரு. அந்த கூலி வந்து இவர் கையில தங்கி விட்டது. நாளைக்கு வருவார், நாளை கழிச்சு வருவார், அடுத்த மாசம் வருவார், அடுத்த வாரம் வருவார்னு வெயிட் பண்றாரு. யாரும் வரவே இல்லை. அப்புறம் என்ன பண்றாரு அந்த மனிதரு, அந்த கூலி அந்த கூலி காசுக்கு வந்து ஒரு ஆட்டை வாங்கி விடுறாரு. ஆடு வளருது, குட்டி போடுது, நாலு ஆடா போகுது, அப்புறம் பத்து ஆடா போகுது, இருபது ஆடா போகுது, ஒரு பண்ணையா உண்டாகுது. அந்த அந்த காசுல இருந்து அவர் வாங்கி அவர் பேர்ல வாங்கி போடுறாரு. வாங்கி போட்டது ஆடாக மாடாக பண்ணையாக பெருசா பெருகி ஏராளமான ஆடு மாடு கால்நடைகள் வந்து உருவாகி ஒரு பெரிய பண்ணையே இருக்கிறது. அந்த காசுல ஒருத்தர் கூலி கொடுக்க வேண்டிய காசு இருக்குல்ல, அந்த காசுல வாங்கப்பட்ட ஒரு ஆடு பல ஆடுகளாக மாடுகளாக ஒட்டகங்களாக பெருகி பெரிய ஒரு பண்ணையே உண்டாகிவிட்டது. அப்ப அந்த கூலி வாங்காம போனார்ல, ரொம்ப காலத்துக்கு பிறகு வர்றாரு. வந்து இவற்றை யாபப்படுத்துறாரு. நான் உன்கிட்ட வந்து நான் வேலை செஞ்சேன், யாபகம் இருக்குதா? ஒரு பத்து வருஷமா இருக்கலாம், ஒரு இருபது பண்ணையெல்லாம் உண்டாகிறதா இருந்தா ஒரு இருபது வருஷம் கூட இருக்கலாம். நான் பல வருடங்களுக்கு முன்னாடி உன்னிடத்துல நான் வேலை செஞ்சேன், கூலியை வாங்காம நான் போயிட்டேன், ஏதோ ஒரு வேலையினால் அவசரமா போயிட்டேன், என் கூலியத்தா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அப்ப இந்த மனிதர் சொல்றாரு, இந்த பண்ணை இருக்க எல்லாத்தையும் எடுத்துக்க அப்படிங்கிறாரு. அவரும் நினைக்கிறார், கிண்டல் நினைக்கிறார்.
அதாவது கூலி நூறு ரூபாய் கூலியை தான்னு கேட்டா இந்த பண்ணையை எடுத்துக்கண்டா கிண்டல் தான் நினைப்பாங்க. அவர் நினைக்காரு, அப்ப ஒரு ஏழையுடைய வயிற்றுல அடிக்காதப்பா, ஏன் என்னை கேலி பண்ற? கேலி இல்ல, உன் கூலியை கொண்டுதான் ஒரு ஆடை வாங்கி விட்டேன், அதுதான் இவ்வளவு பல்கி பெருகி இருக்கிறது, நீ வந்தா உன்னிடத்துல தந்து விடணும் என்பதற்காகத்தான் நான் என்ன செஞ்சேன், இது உன் பேர்ல வாங்கி விட்டுருக்கிறேன், இது எல்லாமே உன்னுடையதுதான், எடுத்துக்கன்னு சொல்றாரு. அவரு சந்தோஷமா எடுத்துக்கிட்டு போயிட்டாரு. இது அவருக்கு ஞாபகம் வருது. யாருக்கு? அந்த குகையில மாட்டிக்கொண்ட ஒரு மூன்று பேர்ல ஒருத்தருக்கு, இப்படி ஒண்ணு நம்ம செஞ்சோமே, இதுல எந்த புகழ் நம்ம ஆசைப்படல, இது பெருமைக்கு செய்யல, உலகத்தினுடைய சட்டப்படி கூட நூறு ரூபாய் கொடுத்தா போயிருப்பான் அந்த ஆளு. கேஸ் கூட கொடுக்க முடியுமா? பெரிய ஆடு மாடுலாம் வாங்கி வச்சிருந்து வளர்ந்துருந்தா கூட ஒருத்தன் வந்து என் காசை தாண்டு கேட்டா காசை கொடுத்தா போதும்ல, எவ்வளவு இப்ப கூலி, இந்த அப்ப ஒரு ஆட்டை பிடிச்சிட்டு போப்பான்னா முடிஞ்சு போயிருக்கும் கதை. அப்ப நான் உலகத்துல எந்த கெட்ட பேரும் இல்லாமல் அவனுடைய கூலியை மட்டும் என்னால் கொடுத்திருக்க முடியும். ஆனால் இந்த பணம் என்பது எல்லாரையும் பாதிக்கக்கூடிய இந்த பணம் என்னைய பாதிக்கல. எதுக்காக பாதிக்கல? நீ ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கிற, இது அவனுக்கு வெளியூர்காரன் யாருன்னு தெரியாது, நாலு பேர் கூட்டமா கூட கூட்டிட்டு வந்து நியாயம் கேட்க முடியாது, அவனுக்கு பக்க பலமா போலீஸ் ராணுவம் கோர்ட்டு ஒண்ணுமே கிடையாது. அவன் யாரோ ஒருத்தன், அவனுக்கு கொடுக்க வேண்டிய கூலியை கொடுத்தால் போதும். ஆனா நான் என்ன செஞ்சேன், இந்த பணம் காசு ஆடு பண்ண எதுவும் என்னை பாதிக்கல, எனக்கு வந்து உன்னுடைய அச்சம் தான் வந்தது, இது நம்முடையது இல்லை, அவனுடைய காசுல வாங்கி போட்டோம், இது எவ்வளவு வளர்ந்தாலும் அவனுக்கு உரியது என்ற எண்ணத்துல நீயத்துல இதை நம்ம வாங்கி போட்டு விட்டோம். அப்ப வளர்ந்த பிறகு நம்ம மாறிடக்கூடாது. அதனால இறைவா, நான் வந்து உனக்காகத்தான் இதை நான் செஞ்சேன், உனக்காகத்தான் நான் செஞ்சேன் என்று நீயும் அறிந்தால். அவர் அல்ல அல்லா விஷயத்தில் அடிச்சு சொல்லக்கூடாதுல, அது பயந்தே பேசுறாரு. இறைவா, என்னை பொறுத்த வரைக்கும் என் என்னுடைய மனசாட்சி பிரகாரம் இது நான் உனக்காகத்தான் செஞ்சிருக்கிறேன், நீனும் அப்படி நினைத்தால் உனக்காகத்தான் நான் செஞ்சேன், ஒரு பெருமைக்கோ புகழுக்கோ அவனுக்கு பயந்துகிட்டோ வேற எதுக்கு நான் செய்யல என்று நீ விளங்கினால் இந்த குகையில் மாட்டிருக்கிறோம்ல, இந்த சிக்கல்ல இருந்து எங்களை காப்பாத்து அப்படிங்கிறார் ஒருத்தர். சொன்னோன்னு என்ன ஆகுதுன்னா, அந்த குகைக்கு மூடி இருந்த பாறை ஒரு அளவுக்கு லேசாக கொஞ்சம் விலகுகிறது, காத்து வருது, வெளிச்சம் வருது, ஆனா ஆளுக்கு வெளியே வர முடியாது. சின்னதா வந்து அந்த ஒரு துவா செஞ்ச உடனே என்ன செய்யுது, அல்லாஹ் அந்த பாறையை கொஞ்சம் விளக்குகிறான். இந்த இருட்டு காத்து இல்லாம கஷ்டப்பட்டாங்கல்ல, அந்த அதுல இருந்து அவங்க விடுதலை அடைந்து விடுகிறார்கள். இன்னொருத்தர் என்ன செய்யறாரு, அவருடைய கடந்த காலத்தை நினைவுபடுத்துகிறார். நினைவுபடுத்தி பார்க்கிறாரு. அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, பெற்றோர்களுக்கு பெரிய உதவி செஞ்சிருக்கிறார். எந்த அளவுக்கு கேட்டா, அவர் வந்து பெற்றோர் சாப்பிடாம அவர் சாப்பிட மாட்டார். என்னைக்கு இருந்தாலும் சரி, தாய் தகப்பனார் சாப்பிட்டால் மட்டும்தான் அடுத்து தானோ தன் மனைவியோ தன் மக்களோ சாப்பிட வேண்டும் என்பதை ஒரு கொள்கையா வைத்திருந்தார். தாய் தந்தையரை கவனிக்கணுங்கிறதுக்காக வேண்டி அவர் தனக்குத்தானே, இது மார்க்கத்தில் அப்படி விதி இல்லை, சட்டம் இல்லை, தாய் சாப்பிட்ட பிறகுதான் புள்ள சாப்பிடணுங்கிற விதிலாம் இல்லை. ஒரு மனிதர் தன் நல்லது செய்வதற்காக தனக்குத்தானே இந்த கண்டிஷனை போட்டுக் கொள்ளலாம். நம்ம அப்பதான் தாயை கவனிப்போம், டெய்லி சாப்பிட்டீங்களான்னு கேட்போம். நம்ம பாட்டு சாப்பிட்டோம்னா தாயார் சாப்பிட்டது நமக்கு தெரியாது.
தகப்பனார் சாப்பிட்டாரு நமக்கு தெரியாது. அவங்க சாப்பிட்ட பிறகுதான் நான் சாப்பிடுவேன்னு ஒரு பழக்கத்தை வச்சிருந்தா தெரிஞ்சிடும். சாப்பிட்டாங்களான்னு முதல் கேட்டுட்டு தான் சாப்பிடணும். நம்ம சாப்பாட்டுல கை வைப்போம். அப்ப நம்ம பெற்றோர்கள் சாப்பிட்ட பிறகுதான் நம்ம சாப்பிடணும், இதுல எந்த குறையும் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி நானாக இப்படி ஒரு ரூலை வைத்துக் கொண்டேன். என்னைக்கு நான் சாப்பிடுறத உட்கார்ந்தாலும் சரி, உம்மா சாப்பிட்டாங்களா வாப்பா சாப்பிட்டாங்களான்னு கேட்பேன். சாப்பிட்டாங்கன்னு சொன்னாதான் நான் சாப்பிடுவேன். இதையே நான் வழக்கமாக வைத்திருந்தேன். ஒரு நாள் வேலையெல்லாம் செய்து விட்டு நான் வரும்போது தாமதமாகிவிட்டது. வந்தா தாய் தந்தையர் தூங்கி விட்டார்கள் சாப்பிடாமையே. ஏன்னா அவங்க இவர் சாப்பாடு அவர் தான் கொண்டு வர்றார், பால் பால் கறந்து இரவுல பாலை குடிச்சிட்டு படுத்துருவாங்க. அந்த பால் தான் உணவாக இருக்குங்கிற அடிப்படையில் கொண்டு வரும்போது பெற்றோர் தூங்கிட்டாங்க. இவர் என்ன செய்யறாரு, பக்கத்துல உட்கார்ந்துருக்கார். பெற்றோர் தூங்குறது நம்ம எப்படி எழுப்புறது? தூக்கம்ங்கிறது ஒரு பெரிய கிஃப்ட் தானே. தூங்குற ஆட்களை எழுப்புனா நம்ம பாதி பேருக்கு பிடிக்காது, கோவம் வரும். தூக்கம்ங்கிறது ஒரு பெரிய அல்லாஹ்வுடைய ஒரு ஒரு அருள். அது அதுவே சாப்பாட்டுக்கு மேல சிறந்ததா இருக்கும் சில நேரங்கள்ல. தூக்கம்ங்கிறது சாப்பாட்டெல்லாம் மிஞ்சின ஒரு சுகமாவும் இருக்கும். அப்ப அவங்க என்ன செய்யறாரு மகன், பிள்ளைகள்லாம் சாப்பாட்டுக்கு அழுவுது, சாப்பாடு கொடுக்காம அதை தூங்க வைக்கிறாரு. பெற்றோர் எந்திரிச்ச உடனே அவங்களுக்கு கொடுப்போம், நம்ம எழுப்பக்கூடாது. பாலை வச்சுக்கிட்டா உட்கார்ந்து இருக்கிறார் இவர் தூங்காம. தாய் தந்தையர் அவங்களா முழிக்கட்டும், முடிச்சவன அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மளும் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் சாப்பிடுவோம் என்று அவர் காத்திருக்கிறாரு. அவங்க காலையில முழிக்கிற வரைக்கும் இவர் தூங்கவே இல்லை. இது அவர் எதுக்காக செஞ்சாரு? பெற்றோருக்கு பயந்துகிட்டா? வயசான பெற்றோர் இவர் என்ன செஞ்சிட முடியும்? இவர் ஒரு தட்டுனா அவர் கீழே விழுந்துருவார் பெற்றோர். ஒரு காலத்துல பெற்றோர் இவர் அடிச்சிருக்கலாம். இப்ப இப்ப உள்ள கண்டிஷன் என்ன, முதியோரா இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒண்ணுமே முடியாது, பலவீனர்கள், அவங்களுக்கு எந்த விதமான பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தகப்பன்கிற மரியாதைக்கு தான் பிள்ளைகள் பயப்படுறாங்களே தவிர சக்தியா பயப்படுறோம், பலத்துக்காக வேண்டிய தகப்பனுக்கு பயப்படுறோம் இல்ல. ஒரு இளைஞரான பிறகு தகப்பனுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கும் பொழுது நான் எதுக்கு இப்படி நடந்து கொண்டேன், அவங்க சாப்பிட்ட உடனே தான் நான் சாப்பிடணும்னு நான் ஒரு கொள்கை வச்சிருந்தேனே, இது யாருக்காக வேண்டி செஞ்சேன்? அவங்களுக்கு பயந்து கொண்டு நான் செய்யல, உலகத்துக்கு பயந்து கொண்டும் செய்யல. இப்படி எல்லாம் யாரும் நடக்கிறதும் இல்லை. சாப்பாடு கொடுத்து கவனிப்பாங்களே தவிர அவர் சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவோம் எல்லாரும் செஞ்சுட்டு இருக்கிறோம். இது உலகத்துல எல்லாரும் அப்படி செய்யறதும் கிடையாது. அப்ப நான் எனக்கு நானே இப்படி ஒரு நல்ல விஷயத்தை விதியாக்கி கொண்டிருந்தேன். இறைவா, இது உனக்காக தான் நான் செஞ்சேன். நான் அன்னைக்கு பூரா என் பிள்ளைகளும் சாப்பிடல, என் மனைவியும் சாப்பிடல, நானும் சாப்பிடல. அவங்க முழிக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணி இருந்து முழிச்ச பிறகு என்ன செஞ்சோம், சாப்பிட்டோம்னு சொல்றாரு. இது அல்லாஹ், இறைவா நான் இதை செய்தது என்னை பொறுத்த வரைக்கும் உனக்காகத்தான் செஞ்சேன், உன்னுடைய பயத்தினாலதான் இதை செஞ்சேன், உன்னுடைய பரிசு ஆசைப்பட்டு தான் நான் செஞ்சேன். மறுமையில எனக்கு பரிசு கொடுப்ப, தாய் தந்தரை கவனிச்சதுக்காக வேண்டி எனக்கு பரிசு தருவேன்னு சொல்லிட்டு இதை நான் செஞ்சேன். நீ அப்படி நினைத்தால் நான் உனக்காகத்தான் செஞ்சேங்கிறது நானே ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியுமா?
நம்ம அல்லாஹ்வுக்காக செஞ்சோம்னு நினைக்கக்கூடிய பல காரியங்கள்ல ஏதாவது மிக்ஸ் கலந்திருந்தா நம்ம கண்டுபிடிக்க முடியாது, அல்லாஹ் கண்டுபிடிச்சிருவான். நம்ம என்னமோ கரெக்டா செஞ்சு நினைச்சிருப்போம், ஆனா அல்லாஹ் அதுக்கு மேல உள்ள ஊடுருவி பாக்குறவனா இருக்கிறதுனால அதுல ஏதாவது ஒரு கலப்படம் இருந்துச்சுன்னு வைங்க, கரெக்டா அவன் கண்டுபிடிச்சிருவான். அதுக்காக இப்படி துவா செய்யறாரு, இன் குந்த தாழமும், இறைவா நீ அறிஞ்சிருந்தால், நான் உனக்காகத்தான் செஞ்சேங்கிறத நீ அறிஞ்சிருந்தால் எங்களை இந்த கஷ்டத்திலிருந்து காப்பாத்து அப்படின்ற உடனே பாறை வந்து இன்னும் கொஞ்சம் விலகிறது, கொஞ்சம் நல்லா வெளியே உலகத்தெல்லாம் பாக்குற அளவுக்கு வருது. ஒரு மனுஷன் நுழைஞ்சு வெளியேற முடியாது, ஒரு பாதி மூன்றில் இரு பங்கு அந்த பாறை வந்து விலகி விடுகிறது, மொத்தமா விலகல, வெளியேற முடியாது. அடுத்து என்ன செய்யறாரு இன்னொருத்தர், அவர் தன் வாழ்க்கையில் நடந்த எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கிறார். இவருடைய வாழ்க்கையில என்னன்னு கேட்டா இவர் சொல்றாரு, ஒரு கடந்த காலத்துல இவருடைய சித்தப்பாவுடைய மகள் ஒரு அழகான ஒரு பெண் இருந்தா. அந்த சித்தப்பாவுடைய மகளை வந்து இவர் வந்து விரும்பினார். விரும்பினார்னா மார்க் அடிப்படையில் விரும்பல, கல்யாணம் பண்ணத்தானே விரும்பணும். சித்தப்பா மகள் விரும்பலாம், தப்பு இல்ல. விரும்பினா என்ன பண்ணணும், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்றதுக்கு விரும்பினா அது ஒரு கணக்கு. இவர் வந்து கல்யாணம் இல்லாமலே தப்பாக அந்த பெண்ணை விரும்புறார். அப்ப இவர் ஏற்கனவே கல்யாணம் பண்ணவரா இருக்கலாம், அல்லது கல்யாணம் பண்ணாத அதை அதை பத்தி அந்த செய்தியில வரல. ஆனால் அவர் எப்படி விரும்புறாரு, அந்த பெண்ணை தவறான முறையில அடையணும்னு விரும்புறாரு. அப்ப இவர் பெரிய கோடீஸ்வரரும் கிடையாது, இவரும் கஷ்டப்படுற ஒரு ஆள் தான். அப்ப இவர் என்ன செய்யறாருன்னா அந்த பெண்ணிட்ட வேற மாதிரி பேசி என்ன செய்யறாரு, அந்த பெண்ணை கெடுக்கிறதுக்கு பிளான் போடுறாரு. அந்த பெண் என்ன சொல்லுது, எனக்கு நூறு தீனார், தீனார்னா தங்க காசு, இன்னைக்கு நூறு தீனார்னா பல லட்சங்களுக்கு போயிடும். தீனார்னா நம்ம ரூபா நோட்டு தீனார் இல்ல, ஒரு தங்கத்திலே உள்ள காசு தான் தீனாருங்கிறது. கிட்டத்தட்ட ஒரு பத்து கிராம் உள்ள தங்கம்னு வைங்களேன். அப்ப நூறு தீனார்னா என்னன்னு கணக்கு பண்ணிக்கிறங்க. அப்ப நூறு தீனாரு வந்து நீ எனக்கு கொடுக்கணும், அப்பதான் நான் உன்னுடைய ஆசைக்கு இணங்க வேண்டிய. அந்த பொண்ணு என்ன செய்யுது சொல்லுது. இவர் என்ன பண்றாரு, நூறு தீனாருக்கு நான் எங்க போவேன்னு சொல்லி இருந்தாலும் இந்த வெறியில் என்ன செய்யறாரு, இதுக்காண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறார். நூறு தினார் எப்படியா சேர்த்துறேன்னு. அட கல்யாணம் பண்ற சேர்த்தா பரவாயில்ல, இவர் கெட்ட செயலுக்காக சேர்க்கிறார். அந்த காசை சேர்க்கும் போது என்ன நோக்கத்துல சேர்க்கிறாரு, அப்ப கேரக்டரா ஒரு நல்ல ஆளாவும் இருக்கல. ஒரு ஆரம்பத்துல பார்த்தோம்னா இவர் ஒரு நல்ல ஒரு ஆளாவே இருக்கல. ஆனாலும் அவர் என்ன செய்யறாரு, ஒரு கெட்ட காரியம் செய்யணும்னு விரும்புறாரு. அந்த பெண்ணை வந்து ஆசை வார்த்தை காட்டுறாரு. அது நூறு தீனாரை கேட்குது. இவர் நூறு தீனாரை சம்பாதிப்பதற்காக வேண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த நூறு தீனாரெல்லாம் திரட்டி அவள்கிட்ட கொடுத்து விட்டு அவளோட நான் வந்து நெருங்குற நேரத்துல அந்த பொம்பளை சொன்னால், நீ அல்லாவை பயந்து கொள். நூறு தினாரே அந்த நூறு தினாருக்கா அந்த பொம்பளை சொல்லல அப்படின்னா இவன் விட்டுருவான்னு சொல்லியிருக்கேன். இப்படி சொன்னோம்னா அதோட விட்டு போயிருவான்னு சொல்லி சொல்லியிருக்குது. இந்த ஆளு நெசம் நினைச்சு நூறு நூறு தினாரை திரட்டிட்டு போனா அந்த அம்மா அந்த பொண்ணு என்ன சொல்லிருச்சு, இத்தகில்லா, அல்லாவை பயந்து பயந்து கொள், முறையாக திருமணத்தின் மூலமாக தவிர வேற முறையில் இது மாதிரியான இன்பத்தினை அடைய நினைக்காத அப்படின்னு அந்த அந்த பொண்ணு வந்து தெளிவா சொல்லிருச்சு. இப்ப இப்ப நினைச்சாருன்னு சொன்னா யாருமே இல்ல, தனியா தான் நாங்க இருந்தோம். நான் நினைத்திருந்தால் நான் என்ன வேண்டாலும் அந்த நேரத்தில் செய்திருக்க முடியும்.
ஆனாலும் அல்லாஹ் பயந்து கொண்டு ஒரு வார்த்தை சொன்னிச்சு பாருங்க, அந்த ஒண்ணுதான் என்னை எழுப்பி விட்டுருச்சு. உடனே எந்திரிச்சிட்டார். உடனே அந்த ஒரு ஆசை கிசை வெறி எல்லாமே அடங்கி போயிடுச்சு. அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கிற அந்த அல்லாங்கிற சொல்லு அவர் உள்ளத்துல போன என்னவாச்சு, ஆஹா இறைவன் பேர் அந்த பொம்பளை சொல்லிட்டால இறைவன் பார்த்துக்கிட்டு இருப்பானே, அவன்கிட்ட மாட்டினா நம்ம என்ன ஆகுறது என்ற ஒரு அதிர்ச்சியில என்ன செஞ்சாரு, உடனே நான் அந்த செயலில இருந்து விலகிட்டேன். இதுல இருந்து விலகுவதற்கு வேற எந்த காரணமும் கிடையாது, யாருக்கும் பயந்துகிட்டுலாம் நான் செய்யல. அது மாதிரி எல்லா சந்தர்ப்பம் வாய்ப்புகள் எல்லாம் இருந்து கூட அல்லாஹ்வை பயந்து கொள் என்பதற்காக வேண்டிய அந்த வார்த்தையை கேட்ட உடனே நான் அந்த தீய செயலிருந்து விலகிட்டேன். இறைவா இது நான் உனக்காக தான் செஞ்சேன், வேற எந்த ஒரு நோக்கமும் அந்த நேரத்துல சொன்ன உடனே அல்லாண்ட வார்த்தை தான் நிப்பாட்டுச்சு, வேற எதுவும் என்ன நிப்பாட்டல என்று சொன்ன உடனே அந்த பாறை மடமடன்னு உருண்டு கீழே போயிடுச்சு. பழையபடி முழுமையான அந்த வாசல் என்ன செஞ்சிருச்சு, ஓபன் ஆகிவிட்டது. மூன்று பேரும் சந்தோஷமாக வெளியே வந்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது வந்து புகாரியில ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினஞ்சு, நல்ல விரிவா அந்த சம்பவங்கள் இருக்கு, பாத்துக்கலாம் நீங்க. புகாரியில ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு, மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, இவ்வளவு இடங்கள்ல புகாரியில இந்த சம்பவத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அப்ப இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முந்தி நடந்த சம்பவத்தை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. எதுக்கு சொல்லி காட்டுறாங்க? இந்த அல்லாஹ்வுக்கு பயந்து தீய செயலிலிருந்து நம்ம விலகினால் முதல்ல ஏழு பேருக்கு அரசு கீழே இருக்கிற அது மறுமையில கிடைக்கிறது, உலகத்திலையும் நம்ம துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுது. ஒருத்தன் அல்லாஹ்வுக்கு பயந்து ஒழுக்கமா வாழ்ந்தால் நமக்கு எவ்வளவு தேவைகள் இருக்கிறது, நம்ம வாழ்க்கையில எவ்வளவு நெருக்கடியை சந்திப்போம். அது பண தேவையா இருக்கலாம், வாரிசு தேவையா இருக்கலாம், ஒரு பதவியுடைய தேவையா இருக்கலாம், படிப்புடைய தேவையாக இருக்கலாம். பல தேவைகள் உள்ளவர்களாக நம்ம இருக்கிறோம். அல்லாஹ்ட்ட நமக்கு பிரார்த்தனை பண்றோம், கிடைக்க மாட்டேங்குதுங்கிறோம். நம்முடைய வாழ்நாள்ல இந்த ஒழுக்கத்தை கடைபிடிச்சா ஒரே ஒரு தடவை இப்படி பண்ணினாரா அல்லாஹ்வுக்கு பயந்து, ஒரு தடவை அல்லாஹ்வுக்கு பயந்து விலகி கொண்ட ஒரு காரணத்தினால இவ்வளவு பெரிய அந்த நெருக்கடியிலிருந்து அதிசயமா தானே விலகுது. அது நடக்காத ஒன்று. பாறை வந்து சிக்கிருச்சுன்னு சொன்னா இதுக்காக விலகிறாது, நம்ம நம்ம லாஜிக் இப்படி விலகாது. அப்ப அல்லாஹ் வந்து தன்னுடைய அற்புதத்தை காட்டி தான் என்ன செய்யறான், அவங்க மூணு பேரை வெளியேற்றுகிறான். அப்ப அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒழுக்கமாக வாழ்ந்தால் உங்களுடைய தேவைகளை அதை சொல்லியே கேட்கலாம் அல்லாஹ்விட்ட. நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது எதை சொல்லிலாம் கேட்கிறோம்? அவருக்கு தர்மம் செஞ்சன அல்லாஹ் எனக்கு நீ கொடு, அவருக்கு அந்த உதவி செஞ்சனே, எப்படிப்பட்டவர்களை நம்ம இருக்கணும், யா அல்லாஹ் திருமணம் அல்லாத முறையில நான் எந்த ஒரு உறவும் கொள்ளவில்லை, இது உனக்காகத்தான் நடந்தேன், அப்படி சொல்லக்கூடிய அளவு மாறணும். நம்ம அல்லாஹ்ட்ட துஆ செய்ய போகும்போது எப்படி கேட்கணும், இதை ஒரு தகுதியாக கேட்கிற அளவுக்கு நம்ம வளர்த்து கொண்டோமே ஆனால் உலகத்தில் நம்முடைய தேவைகள் நிறைவேறும். மறுமையில் நிறைவேறது விஷயம் வேற, மறுமையில் அந்தஸ்து கிடைக்கிறது விஷயம் வேற. இந்த உலகத்தில் நம்முடைய தேவைகள் வந்து ஒரு அதிசயமா நிறைவேறுதுக்கா இல்லையா? இது இயற்கையா நடக்கிற ஒரு விஷயம் இல்லை தானே. ஒரு அதிசயமான இவங்க யாரோ பெரிய மகான்களோ பெரியார்களோ இல்லையே இந்த மூணு பேரு. அதுல குறிப்பா அந்த ரெண்டு பேர்த்தையாவது கொஞ்சம் நல்ல தன்மை இருந்துச்சு. இந்த ஆள் கேரக்டர் நல்லா இல்லைன்னு வழங்குது. காசை மெனக்கட்டு சேர்த்து நீண்ட நாள் திட்டம் போட்டு இப்படி எல்லாம் இருந்து என்ன செஞ்சிருக்காரு, கல்யாணம் பண்ண வாய்ப்பு இருந்தது வேணான்னு தவிர்த்து சித்தப்பா மகதன பொண்ணு கேட்டா கொடுத்து போற குளம் கோத்திரம் ஒண்ணும் தடையா இருக்காது. நூறு தீனார் கேட்டதுல இருந்து வசதி இல்லாத குடும்பம் வரை விளங்குது. அப்ப கட்டி கொடுத்துருவாங்க தன்னால. இவர் வந்து கேரக்டர்ல மோசமா இருக்கிறாரு. ஆனாலும் இந்த ஒழுக்கத்துல அல்லாஹ்வை பயந்து கண்ட உடனே அவருக்கு அந்த எண்ணம் ஓடி போச்சு பாத்தீங்களா? அதுக்கு அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட் என்ன? அவ்வளவு பெரிய நெருக்கடியிலிருந்து அல்லாஹ் காப்பாத்துகிறான், அவ்வளவு பெரிய சிக்கல்ல இருந்து அல்லாஹ் அவர்களை காப்பாத்துகிறான். அப்ப நம்ம வாழ்க்கையில என்ன செய்யணும்? இந்த மாதிரி நம்முடைய தன்மைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எதிர்காலத்திலேயாவது நம்மளை அறியாமல் நடந்திருக்குமே ஆனால் இறைவன்ட்ட பாவ மன்னிப்பு தேடிவிட்டு எந்த ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரி, இதுல நம்ம தெளிவா இருக்க வேண்டும். திருமண முறையில் இல்லாமல் வேற முறையில் நாங்கள் வந்து இந்த மாதிரியான செயல்களை செய்ய மாட்டோம் என்று உறுதியாக நம்ம இருந்தால் அல்லாஹ்வுடைய உதவி என்ன செய்யும், நினையாப்புறத்திலிருந்து கிடைக்கும் என்பதை நம்ம இதை பார்க்க.